நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து கோயம்புத்தூரில் வந்து இன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் விஜயம் செய்திருக்கிறார். Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam YouTube சேனலில் பார்க்கக்கூடியவங்க அவ்வளோ வரும். அதாவது நான் பக்கத்தில் நிற்கவங்க வந்து சுதந்திர சுதா, அதாவது சுதந்திர குமாரின்னு சொல்லுவாங்க அம்மா பேர்.
சுதந்திர.
அவங்க வந்து பகவான் மேலே வந்து அளப்பரிய பக்தி. இன்னைக்கு நாங்கள் சாமிஜி வந்து மதுரையிலேருந்து நேரே கோயம்புத்தூர் விஜயம் பண்ணும்போது மொத அழைப்பு சாமி என்ன சொன்னாங்கன்னாக்கி, சுதந்திர குமாரிக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லு ஃபஸ்ட்டு, பகவான் உத்தரவுன்னாங்க. உடனே அவங்க வீட்டில் இருந்து பக்கத்தில் தான் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு, அவ்வளோ வரை இருக்காது, ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தான் கால் பண்ணோம். கால் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்னே புரியாது. இன்றைக்கி நீங்கள் நம்ம யூடியூப் சேனலில் வந்து அவங்க வீட்டில் வந்து இல்லத்தில் பஜனை பண்ண அந்த நிகழ்ச்சியெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அவங்க வந்து பகவான் வா.